வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி jactogeo போராட்டம், அதனால் அரசு இயந்திரம் முடங்குமா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அரசு இயந்திரம் முடங்குதோ இல்லையோ, இந்த jactogeo போராட்டத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒரு ரெண்டு நாளைக்கு தான் முன்னாடி தான் வருவாய்த்துறை அலுவலர்கள் போராட்டம் நடத்துனாங்க, இந்த எஸ்ஐஆர் பணிகளை புறக்கணிப்போன்னு. இப்போ இவங்க ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களை இந்த அரசு வஞ்சிக்கிறது. அதாவது இவங்க போராட்டம் நடத்துறது கூட இல்லை, போராட்டம் நடத்துனீங்கன்னா சம்பளம் கட் அப்படின்னு தலைமைச் செயலாளர் ஒரு அறிக்கை விடுறார். அப்போ நியாயமாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, அவங்க போராட்டம் பண்ணுறாங்க. நீங்கள் மட்டும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் ஒன்றிய அரசை எதிர்த்து பண்ணுறீங்க, அந்த அரசை எதிர்த்து பண்ணுறீங்க, அதெல்லாம் நியாயம். ஆனால் போராட்டம் அப்படிங்கிற ஒன்றே பண்ணக்கூடாதுன்னு அரசு ஊழியர்களை ஒடுக்குறீங்க. கேட்டால் இதான் திராவிட மாடலுங்கிறீங்க. நல்லா யோசனை பாருங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா எஸ்மா டெஸ்மாவை கொண்டு வந்து அரசு ஊழியர்களை ஒடுக்கும் போது ஐயோ அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பரன் திமுக தான் உங்கள் அப்பா சொன்னார். உங்கள் அப்பா வழி வந்த அரசு இப்படியா பண்ணணும்? மக்களே நீங்களே சொல்லுங்கள். சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அரசு ஊழியர்கள் போராட்டம் என்ன எஃபெக்டை தரும்? அரசு ஊழியர்கள் போராட்டத்தை இவங்க அப்படியே சாதாரணமாக விட்டுறலாமே, ஏன் வந்து சம்பளம் கட்டுன்னு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்கள் அறிக்கை விடுறார்? ஏன்னா அரசு ஊழியர்களுடைய போராட்டம் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தால் கண்டுக்க மாட்டாங்க. இப்போ அப்படி இல்லை. ஏற்கனவே அரசு ஊழியர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தி ஒன்றரை லட்சம் பேர், நிறையா ஸ்கூலில் ஆசிரியர்களே வரல, காலை உணவு முழுக்க வீணாகி போச்சு. காலை உணவு வீணாகி விட்டதுன்னு நிறைய இடத்துல இதே அதிமுக ஆட்சியாக இருந்தால் ஷூட் பண்ணி காட்டியிருக்கக்கூடிய மீடியா திமுக ஆட்சிங்கிறதுனால காட்டலை. ஒன்றரை லட்சம் பேர் பணிக்கு வராதது இந்தியா ஃபுல்லாக பெரிய நியூஸ். ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பெரிய கிளர்ச்சி. அதாவது நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், ஒன்றிய அரசு எதிர்த்து, ஆளுநர் எதிர்த்து, யாரும் போராட்டம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு இன்றைக்கி திமுக இருக்குது. இப்படிப்பட்ட தமிழக அரசு இன்றைக்கி வந்து சம்பளம் கட் அப்படின்னு சொன்னதை வச்சு பார்க்கும்போது அரசு ஊழியர்கள் வந்தாலும் திமுகவுக்கு பிரச்சனை, வரலைனாலும் பிரச்சனை. எப்படி வந்தீங்கன்னா வந்தாங்கன்னா கோபத்தோடு வருவாங்க. எங்கள் மீது அடக்குமுறையை கையாளுறீங்க, இருக்கட்டும், வருது எலெக்ஷன், நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களை எதிர்கட்சி ஆக்குறோன்னு சொன்னோம்ல, இப்போ எதிர்கட்சி கூட இல்லை, நீங்கள் மூணாவது இடம் தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுவாங்க. ஒன்று. இன்னொன்று, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் பேசணும். ஐயா இந்த மாதிரி போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க, வேணாம், போராட்டத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க, நாங்கள் ஏதாவது ஒன்று பார்க்குறோம், ஏற்கனவே நான் உங்களை பார்த்து பேசணும், அப்போ நீங்கள் கோரிக்கை சொன்னீங்க, நாங்கள் லீவ் சரண்டர் மட்டும் கொடுத்தோம், இப்போ தான் பண்ணுறோம் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லணும். அதை விட்டு விட்டு கடந்த காலங்களில் இவர்கள் செயல்பட்ட முறை அவர்களுக்கு இன்னும் ஆத்திரத்தை கொடுக்கிறது. நல்லா ரிவைன் பண்ணி பாருங்கள், கடந்த காலத்தில் என்ன பண்ணாங்க? ஏவா வேலு அவர்களும் முதலமைச்சரே இன்னொருத்தர் தங்கம் தென்னரசு, தங்கம் தென்னரசும் ஏவா வேலு அவர்களும் போய் அரசு ஊழியர்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நீங்கள் மறுபடியும் எட்டு மணிக்கு வாங்க தலைமைச் செயலகத்துக்கு, சிஎம்மோட பேசிட்டு நாங்கள் சொல்கிறோன்னு சொன்னாங்க.
ஏழு மணிலேருந்து போய் நிற்கிறாங்க, ஒம்போதரை மணி ஆகும்போது வரல. ஏன்னா சிஎம் போயிட்டாரு, வேலு அவர்களும் தங்கம் தென்னரசும் இன்னொரு காரில் ஏறி போயிட்டாங்க. அங்கேயே உட்காந்துருந்துட்டு வராங்க. நீங்கள் இல்லைன்னு கூட சொல்லுங்கள், அதை இல்லைன்னு சொல்லாமல் நீங்கள் அப்படியே வீட்டுக்கு போகிறது எந்த விதத்தில் நியாயம்? கேட்டால் ஒன்றியத்தில் வந்து நல்லா இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சு பாருங்கள். ஒன்றியத்தில் அந்த துணை சபாநாயகர் பதவிக்கு வந்து நாங்கள் வந்து கேட்டோம், மல்லிகார்ஜுன கார்கே சொல்கிறார் கேட்டோம், அதுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் கேட்டுட்டு வந்து சொல்கிறேன்னாரு, சொல்லவே இல்லை. இது என்ன மரியாதை அப்படின்னு கேட்டாரா இல்லையா? அப்போ நம்ம நீங்கள் சொன்னீங்கல்ல பார்த்தீங்களா, பிஜேபி ஒரு பாசிசம், மரியாதை தெரியாத அரசுன்னு, உங்களுக்கு என்ன மரியாதை தெரியுது? கேட்பாங்களா இல்லையா? நீங்கள் அரசு ஊழியர்கள் தானே அப்படி தான் நினைக்கிறீங்க. இதே ஒரு மோடியோ அமித்ஷாவோ இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றாங்கன்னு அவங்கள சந்திக்காமல் நீங்கள் போயிடுவீங்களா? நீங்கள் போய் ஓடி போய் சந்திப்பீங்க. அப்போ அரசு ஊழியர்களை கூப்பிட்டுட்டு தலைமைச் செயலகம் வரைக்கும் கூப்பிட்டுட்டு அவங்கள வந்து பார்க்காம போனீங்கன்னா தேவையில்லை, அவ்வளோதான். அப்போ இன்றைக்கி அரசு ஊழியர்களுக்கு இதான் டைம், எல்லாருக்குமே இதான் டைம். ஏன்? எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ மாநிலம் முழுக்க jactogeo போராட்டம் அப்படின்னோடனே உடனே நைட்டோட நைட்டு அறிக்கை விட்றீங்களா, எல்லாம் பண்ணிங்கன்னா சம்பளம் கட்டுன்னு சம்பளம் கட்டுன்னு சொல்லி எவ்வளோ பேர் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்க மா மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அப்படியே அவங்க வந்தாலும் உள்ளுக்குள்ளே என்ன நினப்பு இருக்கும், எங்களை இந்த அளவுக்கு அடக்குமுறையை கையாளுகிறீர்கள், நாங்கள் யார் என்று காட்டுகிறோம் நினைப்பாங்களா இல்லையா? இப்போ என்ன திமுக கோவம்? இப்போ ஜெயலலிதாமா இருந்தாங்க, கலைஞர் இருந்தார், ஓபிஎஸ், எவ்வளோ பேர் இருந்தாங்க. அரசு ஊழியர் சங்கம் வெளிப்படையாக உங்களை நான் எதிர்கட்சி ஆக்கிறேன்னு சொன்னது வரலாற்றில் ரொம்ப க கம்மி தான். அப்போ ஏன் அந்த அளவுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் கொடுத்தாலும் மக்கள் அவங்க ஓட்டு போடுவாங்களான்னு சந்தேகம். ஏன்? நீங்கள் உங்களுடைய வாக்குறுதியை மீறிவிட்டீர்கள் அப்படிங்கிற கோபம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இடைநிலை ஆசிரியர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் ஒன்றும் இல்லை, ஆசிரியர்கள் இங்கே சென்னைக்கு வந்து போராட்டம் பண்ணுறாங்க. அவங்க போராட்டத்தை ஒடுக்குவதற்கு நீங்கள் என்னென்னலாம் வேலை பண்ணீங்க? அப்போ இதெல்லாம் அந்த அங்கே இருக்கவங்களுக்கு தெரியாதா? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பகுதி நேர ஆசிரியர்களோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். அதாவது பிஹெச்டி படித்தவங்கெல்லாம் பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறாங்க பார்ட் டைமாக. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய திராவிட மாடல். கேட்டால் வந்து உதயநிதி ஸ்டாலின் கூட சொல்கிறாரு, அனைவரும் படிக்க வேண்டும், இன்ஸ்டாரியிலாம் பார்க்கக்கூடாது, படிக்க வேண்டும் படிக்க வேண்டும்னு. படித்தவங்களுடைய கதி இந்த அளவுக்கு இருக்குது. அரசாங்க ஊழியங்கிறதே பெரிய கனவு. அந்த அரசாங்க ஊழியராக ஆக வேண்டும் என்றால் காசு கொடுத்தா தான் அரசாங்க ஊழியராக வேண்டுங்கிற நிலையை கொண்டு வந்துட்டீங்க. ஏற்கனவே நேரு அவர்கள் டிபார்ட்மெண்ட்டு இன்னொரு பல டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் நான் பார்க்குறோம். இன்னொரு பக்கம் குரூப் ஃபோர் தேர்வு வைக்கிறீங்க, அதில் பிஹெச்டி ரேஞ்சுக்கு கேள்வி கேட்குறீங்க. பிஹெச்டி ரேஞ்சுக்கு கேள்வி கேட்டு வேலைக்கு வரவங்களுக்கு சம்பளத்தை ஒன்றுமே கொடுக்க மாட்டீங்க. படிக்காத கவுன்சிலர் காண்டாசா காரில் போகிறாரு, படித்த அரசு ஊழியர் நீங்கள் தெருவில் நிற்கிறாரு. ஏட்டா இதான் திராவிட மாடல். நீங்களே மக்களே சொல்லுங்கள், இதான் திராவிட மாடல். அப்போ இளைஞர்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நேராக வாங்க, ஒரு கட்சியில் வாயை மட்டும் வச்சுக்கோங்க, ஒரு கட்சியில் வந்து சேருங்க. உதயநிதி ஸ்டாலின் ஆன மாதிரி எம்எல்ஏ, அமைச்சர், துணை முதல்வர், முதல்வர் ஆயிடலாம். இதான் இன்றைக்கி இளைஞர் தலைமுறைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியது. ஒரு காலத்தில் காந்தி இருந்தார், காமராஜர் இருந்தார், அவர்களெல்லாம் மக்களுக்காக சேவை செய்தார்கள், அடிபட்டு உதப்பட்டு மேலே வந்தாங்க. இன்றைக்கி அரசியலில் அடிபட்டு உதைப்பட்டுலாம் மேலே வர வேணாம். வாய் இருந்தால் போதும், காக்கா பிடிக்கிற திறமை வரும். இன்ன பின்ன திறமைகள்லாம் வேணும். சில திறமைகள் இருந்தால் அரசியலில் முன்னுக்கு வரலாம். அந்த திறமைலாம் உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் வந்து அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதான். இப்போ அரசு ஊழியர்களுடைய இந்த போராட்டம் அப்படிங்கிறது ஏற்கனவே வந்து அவர்கள் வந்து கோர்ட்டுக்கு போகக்கூடாது, போராட்டம் பண்ணுறதுக்கு தடையெல்லாம் வாங்கி வச்சிங்க. இனிமேல் அந்த தடை உர விலகும். ஏ அரசு ஊழியர்கள் சொல்லிட்டாங்க, டிசம்பர் மாதத்தில் அவங்க வந்து ஒரு மூணு நாள் வந்து உண்ணாவிரத போராட்டம். அதற்கு பிறகு ஜனவரி மா மாதத்திலிருந்து காலவரையற்ற போராட்டம். இந்த போராட்டம் ஆளும் தரப்பை உலுக்கி இருக்கிறது. ஏன்னா நீங்கள் வந்து அந்த கட்சி வந்தால் இத்தனை இத்தனை சதவீதம், இந்த கட்சி வந்தால் இத்தனை சதவீதம் கணக்கு பார்த்துட்ருங்க. நல்லா யோசனை பாருங்கள். கொஞ்சம் நம்ம சீமான் அவர்கள் முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு வாங்கும் போதே யோசிச்சிங்க, முப்பத்தாறு லட்சமா அப்படின்னு யோசிச்சிங்க. தேமுதிக சேர்ந்தால் எத்தனை லட்சம் ஓட்டு கிடச்சிரும்? தேமுதிகவை விட அதாவது தமிழகம் முழுக்க தமிழகம் முழுக்க அரசு ஊழியர். அதுவும் இல்லாமல் அரசு ஊழியர் நினச்சா என்ன பண்ணலாம்? அரசு ஊழியர் தான் இன்றைக்கி வருவாய்த்துறை ஆ ஆட்கள் தான் போய் எஸ்ஐஆரை பார்க்கணும், கரெக்டுங்களா? எஸ்ஐஆர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பேரை நீக்கி விட்ருவாங்க ஒன்று. அதனால தான் உங்கள் ஆளுங்களை கூட அனுப்புறீங்க. இப்போ திமுக ஆளுங்களை எதுக்கு கூட அனுப்புகிறாங்கன்னா, அரசு ஊழியர் அவ்வளோ கடுப்பில் இருக்காங்க திமுக மேலே. இவங்க தான் பூத்தில் உட்கார போகிறாங்க. பூத்தில் உட்காரக்கூடியவர்களை தன்னுடைய த தனக்கு வேண்டிப்பட்டவங்களாக இருக்கணும்னு தான் கலைஞர் வந்து, கலைஞருக்கு தெரியும் யாரை எப்படி அரவணைக்கணும். அதனால தான் அரசு ஊழியர்களை அவர் பகைச்சிக்கவே மாட்டார். ஆனால் கலைஞர் வந்த வழி வந்த அரசுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவர்களுடைய உரிமையை நீங்கள் பலி கொடுக்கிறீர்கள். அவங்ககிட்ட என்ன அவங்ககிட்ட அவங்க என்ன கேட்டாங்க? எங்களுக்கு லீவ் சரண்டர் வேணும். நீங்கள் தான் வாலண்டியராக போய் பழைய ஓய்வூதிய திட்டம் சொன்னீங்க. பழைய ஓய்வூதிய திட்டம் சொன்னது மட்டும் இல்லாமல் அதை வந்து ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணுறீங்க, பிடிஆரை வச்சு சட்டசபையில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. முடியாது, முடியாத மாரி இருக்கட்டும்ல, ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்ல. நீங்கள் தானே முடியாது நீங்கள் சட்டசபையில் பிடிஆர் சொன்னாரா இல்லையா? திடீர்னு அதுக்கு வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஆய்வு பண்ண ஒரு குழு போடுறோன்னா என்ன அர்த்தம்? அது நீங்கள் முடியாதுன்னு சொன்ன ஒரு திட்டம் முதல்ல கொடுக்குறேன் நீங்கள், அதுக்கப்புறம் கொடுக்க மாட்டேன் நீங்கள். இப்போ முடியாது, இப்போ வந்து ஒரு கமிட்டி போடுறீங்கன்னா கமிட்டி போடுறது யாரை ஏமாத்த? எந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்துருக்குது, அந்த ரிப்போர்ட்டை எப்படி நீங்கள் செயல்படுத்துறீங்க? ராஜமன்னார் கமிட்டியிலேருந்து ஆரம்பித்து, திருப்புகழ் கமிட்டியிலேருந்து ஆரம்பித்து, சந்துரு அவர்கள் கமிட்டியிலேருந்து ஆரம்பித்து எதை நீங்கள் செயல்படுத்துறீங்க? கேட்டால் ஏதாவது ஒன்றுக்கு கமிட்டி போடுறது. இந்தியாவில் கமிட்டி போடுறா தப்பை மூடி மறைக்கிறது, அவ்வளோதான். அப்போ இன்றைக்குடைய அரசு ஊழியர்களுடைய போராட்டம் இன்றைக்கி பத்து மணிக்கு தெரிந்துவிடும். எப்படி இருந்தாலும் இந்த போராட்டத்துக்கு வந்து எல்லாரும் இன்றைக்கி ஆஜராக இருந்தாலும், அதாவது இன்றைக்கி அரசு ஊழியர்கள்லாம் பணிக்கே வந்திருந்தாலும் இவர்களுக்கு சிக்கல், உள்ளுக்குள்ள கோபத்தோடு வருவார்கள். வரவில்லை என்றால் இன்னும் சிக்கல். இது வெகுஜன ஊழிய ஊடகத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்காக பலவிதமான தில்லுமுள்ளு வேலைகளை பண்ணுவார்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். இந்த அரசு ஊழியர்கள் சம்பந்தமாக மேலும் சில அப்டேட்டோட வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.